நீங்க காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்தது, காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்தா சும்மா இடம் கொடுத்துட்டாங்க. கொடுத்தது இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர், பெற்றது பல லட்சம் ஏக்கர். சாதாரண இடம் இல்ல. கச்சத்தீவுல பருத்தியுடைய வலைய உலர வைக்கலாம், ஓய்வெடுக்கலாம் இருக்கு சட்ட திட்டங்கள். அங்க தண்ணி கூட கிடையாது. ஆனால் அன்னை இந்திரா காந்தி இந்த தேசத்திற்கு பெற்றிருக்கின்ற இடங்கள் வாஜ் பேங்க் திட்டத்தின் மூலமாக பல லட்சம் ஏக்கர். இதையெல்லாம் மரியாதை மிக்க மாண்புமிக்க அரசியல் கட்சி தலைவர்கள் படித்து வந்து அந்த இந்திரா காந்தியுடைய பெருமையை பேச வேண்டும்.
பயிரிட்டுக்கிட்டு இருக்கியா? நீங்க கடலுக்கு தோண்டுனா வரப்போகுது தண்ணி, என்ன அதெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத இடம் அப்படின்னு. அதுக்கு பரிகாரமா இப்போ குறிப்பா எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை எல்லாம் சொல்லும்போது பல லட்சம் நிலங்களை, ஏக்கர் நிலங்களை ஈடாக பெற்றுக் கொடுத்தாருங்கிறாங்க. அந்த இடம் எந்த இடம், எங்க இருக்கு? சரி, நீங்கெல்லாம் யாராவது சொல்லுங்க. கச்சத்தீவை கொடுத்துட்டு அம்மையார் இந்திரா காந்தி அதற்கு ஈடாக பெற்றுக் கொடுத்த நிலங்கள் எங்க?